தாத்தா, அடுத்து நான் தானே?
அதுல என்னப்பா சந்தேகம்? வா போலாம்.
உருட்டு அல்வா, உருட்டு அல்வா, உருட்டு கடை அல்வா, உருட்டு அல்வா, உருட்டு அல்வா, உருட்டு கடை அல்வா.
ஏ பேரா, நல்லா கேட்டுக்கோ. முதல்ல இந்த அல்வாவை உங்க கொள்ளு தாத்தா கிண்டுனாரு, அப்புறம் உன் தாத்தா நான் கிண்டுனேன், அப்புறம் உங்க அப்பா கிண்டுனான், அடுத்து நீ தான் கிண்டணும்.
அல்வா அல்வா.
சூப்பர் தாத்தா, அப்படி என்ன அல்வா?
விடியலை நோக்கி உருட்டு அல்வா திமுக உருட்டு கடையிலிருந்து உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது. சுத்தமான அக்மார்க் உருட்டுகளால் செய்யப்பட்டது. பல வகையான சுவைகளில் உருட்டு கடை அல்வா உங்கள் வீடு தேடி.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
இதோ நீட் ரத்து அல்வா, டாஸ்மாக் தடை அல்வா, ஐந்தரை லட்ச அரசு வேலைகள் அல்வா, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அல்வா, கல்வி கடன் ரத்து அல்வா, மகளிர் உதவித்தொகை அல்வா, ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர அல்வா, மாதாந்திர மின் கட்டணம் அல்வா, நூற்று ஐம்பது நாட்கள் வேலை திட்டம் அல்வா.
என்ன இது, யாரும் வாங்க மாட்டுறாங்க.
எல்லாரும் உஷாராயிட்டாங்களோ?
இனி எல்லா அல்வாவும் நமக்கு தான்.
இன்னும் எத்தனை நாள் தான் இந்த அல்வா கும்பலை நம்பி ஏமாற போறீங்க?
உருட்டு கடை அல்வா.